Russia மற்றும் உக்ரைன் போரை நான் தடுத்து நிறுத்தியே ஆகும்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு பக்கம் பிடிவாதமா இருக்காரு. அந்த பிடிவாதத்தோட ஒரு உச்சகட்டம் அப்படின்றது அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காரு. இந்தியா மீது 500% வரலுமே வரி விதிக்கிறது. அது மட்டும் இல்லாம இப்போ என்ன விஷயத்த கையில் எடுத்திருக்காருன்னா, ரஷ்யா மட்டும் ஒப்பந்தத்துக்கு வரல அப்படின்னா அவங்க மீதும் நான் 100% வரலுமே வரி விதிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு. இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இந்தியாவிற்கு இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அதிரடி நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுல ஒரு ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுறது உலக நாடுகள் மீது வரி விதிச்சது அப்படின்றதுதான். இந்த வரிகள் உலக நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையே கிளப்பி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த வரிக்கு 90 நாட்கள் வரலுமே வந்து கால அவகாசம் கொடுத்திருந்தாரு. அந்த அவகாசமும் வந்து முடிவடைஞ்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி வரினால உலக நாடுகளை வந்து ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு நிலையிலையுமே வந்து ட்ரம்ப் அவர்கள் இருக்காருன்னு சொல்லலாம். இந்த வரியை வச்சு உலக நாடுகளை நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வரலாம், வர்த்தகங்களை அதிகரிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அதே மாதிரி இந்த வரியை வச்சு உலக நாடுகளை வர்த்தகமும் எடுத்துட்டு வரணும், அதே சமயம் இதை போர் நிறுத்துறதுக்கான ஒரு யுக்தியாகவும் பயன்படுத்துறாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போர்ல வந்து நான் இந்த வர்த்தகத்தை வச்சுதான் அவங்கள போர் வந்து நான் ஸ்டாப் பண்ணேன், நீங்க வந்து இப்போ போர் நிறுத்தல அப்படின்னா உங்க கூட எந்த ஒரு வர்த்தகமும் நான் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் ட்ரம்ப் அவர்கள் இப்போ வரலும் அந்த விஷயத்த பண்ணாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதோடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக தான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ரஷ்யா கிட்ட ரொம்ப நீண்ட காலமா வந்து பேச்சுவார்த்தையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா உக்ரைன்ல நிறைய மக்கள் வந்து இறந்துகிட்டு இருக்காங்க. இந்த போர் அப்படின்றது போதும், உடனடியாக நிறுத்தணும், இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ரஷ்ய அதிபர்கிட்ட ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப ஆலோசனைகளும் நிறைய பேச்சுவார்த்தைகளும் நடத்திட்டு இருந்தாரு. ஆனா எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் ரஷ்ய அதிபர் அவரு வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கல அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதே சமயம் உக்ரைன்ல இருக்கக்கூடிய மக்கள் அதிகமா வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய கோபத்தின் உச்சத்துக்கே அடைஞ்ச ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்ப மட்டும் ரஷ்யா உடனடியாக இந்த ஒப்பந்தத்துக்கு வரல அப்படின்ற பட்சத்துல 50 நாட்கள்ல அவங்க மீது 100% வரலுமே வந்துட்டு வரி விதிப்போம் அப்படின்னு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ரஷ்யா கூட எண்ணெய் வாங்கக்கூடிய அந்த வர்த்தகம் வைக்கக்கூடிய நாடுகள் மீது நாங்க 500% வரலுமே வந்துட்டு வரி விதிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதுல இந்தியா அதிகம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா நம்ம வாங்கக்கூடிய உலக அளவுல வாங்கக்கூடிய எண்ணெய்கள் மதிப்புல ரஷ்யாவில இருந்து தான் அதிகமா நம்ம இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதனால இந்தியாவிற்கு இது மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ ரஷ்யா மீதும் நாங்க வந்து வரி விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. ரஷ்யாவுக்கு எதிராக இந்த 100% வரி அப்படின்றத அமெரிக்காவில வாஷிங்டன் டிசில இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையில ஓவல் அலுவலகத்துல NATO பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோவை சந்திச்சு பேசும்போதுதான் ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் வந்து வெளியிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரூட்டோ மூலியமா, அதாவது NATO நாடுகள் மூலியமா உக்ரைனுக்கு அமெரிக்காவில இருந்து நிறைய ஆயுதங்கள் வந்து அனுப்ப போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இங்க முன் வச்சிருக்காரு. ரஷ்யா இந்த உடன்படிக்கைக்கு வரல அப்படின்ற பட்சத்துல அடுத்தடுத்த மிக மோசமான விளைவுகளை ரஷ்யா சந்திக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. ரஷ்யாவுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அதே சமயத்துல உக்ரைனுக்கு பாதுகாப்பாக அமெரிக்கா என்றும் இருக்கும் அப்படின்றத நிலைநாட்டுற விதமாகவும் ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இன்னும் 50 நாட்கள் வந்து கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. இந்த 50 நாட்கள்ல ரஷ்யா உடனடியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இப்படி வரல அப்படின்ற பட்சத்துல இன்னும் ட்ரம்ப்புடைய கோபம் அப்படின்றது இன்னும் உச்சகட்டத்துக்கு அடையும். வரியை தாண்டி இன்னும் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. இதனாலையும் இந்தியா வந்து ரொம்ப பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு நிறைய அறிஞர்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.